Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த ரேஷன் கடையில் கொடுக்குற பாமாயில் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. சில பேர் வேணான்னு சொல்லிடுறாங்க, சில பேர் வாங்கி வெளியில வேற யாருக்குனாலும் கொடுத்துட்றாங்க. எதனால அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு மாதிரி பிசு பிசுப்புன்னு அந்த மாதிரி இருக்கும், பிசு பிசுப்பு தன்மையோட இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி வாசனை வருது அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அந்த வாசனையே இல்லாம, பிசு பிசுப்பு தன்மை இல்லாம, இது அதே மாதிரி யூஸ் பண்ணா கொலஸ்ட்ரால் வருது வேறன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் எப்படி நம்ம வீட்டில் உள்ள ஒரு 3 பொருளை வச்சு சுத்தம் பண்றேன், சுத்தம் பண்ணி நார்மல் நம்ம யூஸ் பண்ற எண்ணெய் மாதிரியே இதை வந்து மாற்ற போறேன். வாங்க எப்படி பண்றது பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு வந்துட்டு முதல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு வந்துட்டு பெரிய புளியாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்துட்டு விதை இல்லாமல் பார்த்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அளவுக்கு நடுவில் வந்து குட்டியாக வந்துட்டு இந்த இடம் மாதிரி நடுவில் வந்துட்டு குட்டியாக குழி மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் கல்லுப்பை வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்துட்டு வெத்தலையை மடிக்கிற மாதிரி இந்த கல்லுப்பு வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு பால் சைஸுக்கு வந்துட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? கல்லுப்பு வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு உருட்டி எடுத்துக்குவோம். சரி, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து இஞ்சியை வந்து நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வந்துட்டு இஞ்சியை லைட்டாக நச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வாங்க போலாமா? ஓகே, கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நல்லா கடாய் சூடாகட்டும். சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் ஊற்றில ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் திக்காக வருதுல, அதனாலே மோஸ்ட்லி எல்லோரும் ஒரு மாதிரி இதை வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எண்ணெயை எப்படி மாத்துறேன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? இதை சாப்பிட்டா முட்டிங்கால் வலி வரும்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே வராத அளவுக்கு இந்த எண்ணெயை சுத்தம் பண்ணி சமைச்சு பார்ப்போம். ஓகேவா? வந்துட்டு இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நம்ம உருட்டி வச்சிருக்கல புளியும் உப்பும் போட்டு அந்த பாலை வந்துட்டு எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு முழுங்குற அளவுக்கு போட்டுக்குவோம். அதோடய வந்துட்டு இஞ்சி வந்துட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த இஞ்சியும் வந்துட்டு சேர்த்துக்குவோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு அடுப்பை வந்துட்டு லோ, அதாவது ரொம்ப ஹையாகவும் வைக்காமல் சிம்லேயும் வைக்காமல் நார்மலில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு அப்படியே கருகி மேலே வரும். அப்போ வந்து எடுத்துக்குவோம். ஓகேவா? பாருங்க, எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. இஞ்சியுமே வந்துட்டு அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி புளி வந்துட்டு அதுவுமே வந்துட்டு நல்லா மேலே எந்திரிச்சு வந்துருச்சு. அதோட கலரை பாருங்க, நம்ம என்ன கலரில் அதுக்குள்ளே போட்டோம் எண்ணெயில் போடையில். இப்போ பார்த்தீங்களா அதோடைய கலர் எவ்வளோ ஒரு டார்க் பிளாக் கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ எண்ணெயோட நிறத்தை பாருங்க.
அப்படியே நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் மாதிரியே வந்துடுச்சு. இதை வந்துட்டு நீ நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில், அதாவது பாட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணோம்ல, அந்த பாட்டிலுக்கு வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். ஓகேவா? இதோட கலரும் வந்துட்டு சேஞ்ச் ஆயிரும். இதில் வந்துட்டு எந்த ஒரு வாசனையுமே வந்துட்டு வராது. நீங்கள் இது வந்து தைரியமாக நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயை யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணலாம். இதே மெத்தடில் தான் வந்துட்டு நான் எப்பவுமே ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தேன்னா பாமாயில் எண்ணெயை வந்துட்டு முறிச்சிட்டு அதில் உள்ள அந்த முறுக்கிலேயே அதில் உள்ள பித்தத்தை எல்லாத்தையுமே எடுத்துருவோம். அதான் கால் வலி வருது, கொலஸ்ட்ரால் வருது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவ்வளோ நாளாக நான் சாப்பிட்றேன், எங்களுக்கு கால் வலியோ கொலஸ்ட்ராலோ எதுவுமே வந்தது கிடையாது. அதனால் நீங்கள் வெளியில் போய் எண்ணெய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பார்த்தாலும் 200 ரூபாய் கிட்ட ஆகும். இதே 40 ரூபாய்க்கு நீங்கள் ரேஷன் கடையில் இந்த எண்ணெயை வாங்கிட்டு நம்ம வீட்டில் இருக்க இஞ்சி, அந்த உப்பு, புளி அதை வச்சுட்டு முறிச்சிட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு சமைக்கலாம். எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வந்துட்டு வராது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? அப்புறம் உங்கள் ஊர் ரேஷன் கடையில் வந்துட்டு என்னெல்லாம் கொடுக்குறாங்களா என்னன்ற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you, bye, tata. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.